ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காலையில் பெண்கள் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது. எப்பொழுதுமே காலை நேரத்தில் வா வாசல் பெருக்கி கோலம் போடுகின்ற அந்த ஒரு தருணம் எப்பொழுதும் ஒரு மேன்மையானது. அதுதான் முதலாவதாக லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த நேரத்தில் இந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது. அதுவும் குறிப்பாக இப்போ மார்கழி மாதம் வந்ததுனால கட்டாயம் பார்த்தீங்கன்னா இப்படி கோலம் போடுவதிலும் வாசல் தெளிப்பதிலும் உள்ள முறைகளை முறையாக தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் அவ்வாறு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடும். அது என்ன அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். காலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக நம்ம செய்ய வேண்டியது முகத்தை தண்ணீரால் கழுவுவது. துடப்பத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்பே பார்த்திங்கன்னா முகத்தை ஒரு முறை தண்ணீரில் நன்றாக கழுவி விட வேண்டும். பிறகு வாயையும் கொப்பளித்து கொள்ளுங்கள். அதன் பிறகு தான் நீங்கள் துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு அதன் பிறகு நீங்கள் வாசலுக்கு செல்லலாம். தூங்கி விழுந்த முகத்துடனும் வாசல் கூட்டி தெளிக்கக்கூடாது. வாசலுக்கு சென்றதுமே முதலில் வாசலில் ஏதாவது தேவையற்ற பொருட்கள் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி ஏதாவது இருந்தால் அதனை தெரு ஓரமாக தள்ளிவிட வேண்டும். இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா யாராவது திருஷ்டிக்காக எதையாவது சுற்றி போட்டிருப்பார்கள். இதனால் வாசல் தெளிக்கும் முன்பு ஒரு முறை நன்கு வாசலை சுற்றி நோட்டம் விடுவது நல்லது. முன்பெல்லாம் சாணத்தை கரைத்து பார்த்திங்கன்னா தெளிப்பார்கள். இது லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரும் என்பதற்காக மட்டும் கிடையாது, கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. இன்று சாணத்திற்கு நாம் எங்கே போவது? எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இப்போ அடுக்குமாடி குடியிருப்பு இப்படின்ட்டு இப்போ கிராமத்தில் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழக்கங்களை இப்போ வருகின்ற காலகட்டத்தில் பெண்கள் பின்பற்றுறது கிடையாது. சரி, அதுதான் இல்லைன்னாலும் பார்த்திங்கன்னா அதற்கு பதிலாக கொஞ்சம் மஞ்சளை தண்ணீரில் கரைத்து தெளிக்கலாம். எப்பொழுதும் நீங்கள் வாசம் தெளிக்கும் பொழுது இந்த மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிப்பது மிகவும் நன்மைகளை கொடுக்கும். குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் தினமும் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளித்து வாருங்கள். லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறதும் பெருகும். வாசலை கூட்டி பெருக்கும் பொழுது தலைவாசலில் ஆரம்பித்து நீங்கள் தெருவை நோக்கி குப்பைகளை தள்ளிவிட வேண்டும். இடதுபுறத்தில் இருக்கும் குப்பைகளை இடதுபுறத்திலும் வலதுபுறத்தில் இருக்கும் குப்பைகளை வலதுபுறத்தை நோக்கியும் தள்ளிவிட வேண்டும். பின்னர் பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணீரில் வாசல் முழுவதுமாக தெளிக்கப்பட வேண்டும். ஆங்காங்கே பார்த்திங்கன்னா தண்ணீர் தெளிக்கப்படாமல் விட்டுவிடக்கூடாது. நல்லா அந்த செய்கின்ற வேலை காலையில் முதல் வேலையை சிறப்பாக செய்தால்தான் அடுத்தடுத்த வேலைகள் நமக்கு நன்றாக இருக்கும். காலை வேலையே பார்த்திங்கன்னா நம்ம தூங்கி விழுந்த முகத்தோடு ரொம்ப சோம்பேறித்தனத்தோடும் அதை செய்கின்ற வேலையும் அரையும் குறையுமா செஞ்சோம்னா நமக்கு அடுத்தடுத்து வருகின்ற அந்த வேலைப்பாடுகளும் இதே போல் தான் நம்ம செய்வோம். அதனால் எப்பொழுதும் அந்த கண்ணும் கருத்துமாக நம்ம வீட்டிற்கு லட்சுமி கடாசம் பெருகணும், வீட்டில் உள்ள அனைவரும் எப்பொழுதும் நலமோடு இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையோடு தான் நம்ம இந்த வழிபாடு செய்யணும். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் எப்பொழுதுமே கோலம் போடுவது நம்ம நல்லா வண்ண கலரில் நிறைய டிசைனில் இருக்குது போடலாம். ஆனால் இறைவன்களுடைய அந்த முகம் திருவுருவத்தை பார்த்திங்கன்னா பதித்த கோலங்களில் நம்ம நிலைவாசலில் அதை யாரும் எல்லோரும் பார்த்திங்கன்னா நடமாடுகின்ற அந்த பகுதியில் போடக்கூடாது. இதுபோல் போடுவது அவ்வளவு நல்லதல்ல. ஏன்னா எல்லோருமே கவனமாக பார்த்து நடப்பார்கள் என்று கூறிவிட முடியாது. அதன் மீது கால் வைத்து நடக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால கூடுமானவரை இது போன்ற கோலங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போது அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா வசிப்பவர்கள் கோலம் போடவே முடியாதபடி ஆகிவிட்டது. உங்களுக்கு இப்போ கடவுளுடைய அந்த முகம் பதித்த இந்த திருவுருவப்படங்களுடைய கோலத்தை போடணும்னா உங்கள் வீட்டு அந்த பூஜை அறைக்கு முன்னாடி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வீட்டிற்குள்ளே நம்ம நல்ல சுவர்களில் இப்படி நம்ம வரைந்து கொள்வது மிகவும் நல்லது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம கால் மிதித்து செல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு அவமதிப்பு மாதிரி. இப்போ வீட்டிலனா நமக்கு தெரியும், நம்ம வீட்டாளுங்க இருப்பாங்க, எல்லாருமே தெரிந்து அதை செயல்படுவார்கள். அதனால் அதையுமே தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் காலையில் எழுந்து முகத்தையும் வாயையும் நன்கு அலம்பி விட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலில் மட்டுமாவது கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரை தெளித்து சுத்தம் செய்து நிலைவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு சிறிய அளவில் கோலம் போட்டுக்கொள்ளலாம். அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் கூட நம்ம வீட்டு வாசலில் சின்னதாக இந்த மாதிரி கோலம் போடுவது ரொம்ப ஒரு நல்லது தான். ரொம்ப ஒடுக்கமாக இருந்தால் ஒரு சங்கடம் தான். ஏன்னா அந்த வழியாக தான் நடந்து வருவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வா நிலைவாசலை சும்மா தண்ணியை வச்சு இந்த மஞ்சள் தண்ணியை வச்சு நல்லா கழுவிட்டு அந்த வாசல் பகுதியில் இருபுறமும் அந்த மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது நல்லது. கோலம்தான் போட முடியல, இதை செய்தாவது கொஞ்சம் பலன்களாவது நமக்கு கிடைக்கத்தான் செய்யும். அதனால் மறவாமல் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபாடு செய்யுங்க. அனைவருமே சேர்ந்து கூட்டாக ஒன்றிணைந்து பிரதான வாசலில் பெரிய பெரிய கோலங்கள் போட்டு மகிழலாம். இப்போ உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல அவங்களாம் நல்லா பழக்கம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். யாருன்னே தெரியலை அப்படின்ட்டு ஒருவருக்கு ஒருவர் பேசலை அப்படின்னா நம்ம கோலம் போடுவது அப்படிங்கிறது ஒரு உசிதமானதாக இருக்காது. இதனால் உறவு வலுப்பெறும், மனம் சாந்தமும் கொள்ளும். அதனால் லட்சுமி கடாசமானது எல்லோருடைய வீடுகள்லையும் அதிகரிக்கும், கையிலையும் அந்த பணமானது தங்கும் அப்படிங்கிறது தான்.
எனவே மகாலட்சுமியை அழைப்பதற்கு பதிலாக நம்ம மூதேவியை அழைத்து விடக்கூடாது என்பதால் தான் கோலம் போடுவதில் பார்த்திங்கன்னா கூடுதல் அக்கறையுடன் இருப்பது, நேர்த்தியாக கோலம் போடுவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
சண்டை சச்சரவுகள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இப்போ வீட்டில் தேவையில்லாத எதிர்வினைகள் நடக்குதுன்னா அதை சரி செய்வதற்கான வழிமுறைகளை தேடணும். இல்லை அதை எப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கலந்து உரையாடி அதை தீர்த்து கொள்வதற்கு நம்ம முயற்சி செய்யணும். அதே நினைப்போடு நம்ம கடைசி வரையும் இருந்தோம்னா அந்த பிரச்சனையை விட்டு நம்ம வர முடியாது. இப்போ யாரோ கணவன் மனைவியில் ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்க, அதை நம்ம எப்படி திருத்தி கடந்து போகணும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். ஒரே அதே சண்டை சச்சரவோட கட காலம் பூரா கடந்துக்கிட்டே இருந்தோம்னா செய்கின்ற எந்த ஒரு வேலையும் உருப்படியாக இருக்காது. வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அதனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்திலே நம்ம பேசி தீர்த்து கொள்ளணும். அதே நினப்போட கடைசி வரையும் இருந்தோம்னா செய்கின்ற வேலையும் தெளிவாக இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் பார்த்திங்கன்னா அந்த அந்த முக சுளிப்பிலே இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு வேலையை செய்யும்போதும் அதே நம்மளுக்கு நினப்பாகவே இருக்கும். அதில் ஒரு முழு ஈடுபாடு இருக்காது, அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விடும். அதனால் அந்த நேரத்தில் நாங்கள் கடந்து போயிட்டோம்னா அந்த இடத்துலையே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அடுத்த வாழ்க்கையை நமக்கு சுகமமாக போகும். எதிர்வினைகள் அப்படிங்கிறது வந்த வேகத்திலே திரும்ப போயிடும். எதிர்வினையை நம்ம திரும்ப திரும்ப நம்ம கூடயே வச்சுருக்கும் பொழுது அது இன்னும் பெரிதாக மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு அதை கடந்து போகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா பல வீடுகளில் பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை முடிக்காதன் காரணமாக தான் பெரிய அசம்பாவிதங்களில் ஏற்பட்டு விடுகிறது. சரி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, இனிமேல் அந்த தவறை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டு அங்கேருந்து விலகி போக பழகிடணும். விடாப்பிடியாக ரெண்டு பேருமே பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் பிரச்சனைகள் அதிகமாகத்தானே இருக்கும். இது ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இது ஒரு தவறாக கருதப்படுகிறது. இதனால் அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் வந்து சேரும். வீடு எந்த அளவுக்கு சாந்தமாக அமைதியாக நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நன்மைகள் நடைபெறும். அதனால் கோலம் போடுவதற்கு அதிகாலையில் எழுந்து அந்த வீட்டை துறப்பது அப்படிங்கிறதே சிரித்த முகத்தோட இன்றைய கடமைகளை நம்ம சரியாக செய்யணும் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்கணும். எந்திக்கும் பொழுதே நேற்று நடந்த பிரச்சனைகளை எந்திரிச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு எந்திக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மேலும் இன்றைய நாளும் அதே போல தான் போகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் நேற்றைய நாளை ம மறந்துட்டு இன்றைய நாளை நம்ம எவ்வாறு கடந்து போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம சிந்திக்கணும். அந்தந்த வேலையை செய்யும் பொழுது அதற்கான மனநிலையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இப்போ சமையல் செய்யும்போது சமையல் மேலே தான் நம்மளுக்கு கவனம் இருக்கணும். பூஜையை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற அந்த கவனத்தோட சமையல் செய்தோம்னா சமையல் நன்றாக நமக்கு வராது. அதனால் அந்தந்த வேலையை செய்யும் பொழுது அதன் மீது முழு ஈடுபாடோடு செய்யுங்க. அடுத்த கட்டம் நடக்க போகிற வேலையை அந்த நேரத்தில் சிந்தித்தாலே போதும்.
அதுக்காக நாளைக்கு நடக்க போகிறது இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இன்றைக்கு நடக்கின்ற வேலை ஒழுங்காக ஓடாது. இதையே மனிதர்கள் பார்த்தீங்கன்னா முறைப்படி கடைபிடித்தாலே வாழ்க்கை வளமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டாலுமே அதில் ஒரு முழு அந்த பலனானது கிடைப்பது கிடையாது. எதனால் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை அதில் கலந்து போடுபவர்கள் சில பேர் இருப்பாங்க. கல்லுப்பு என்பது பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கக்கூடிய ஒரு பொருள். இந்த பொருளை கோலமாவில் கலந்து வாசலில் கோலத்தில் தூவி விடுவது என்பது கல்லுப்பை அனாவசியமாக நம்ம தரையில் இறைப்பதற்கு சமம். சமைக்கும் பொழுது ஒரு கல்லுப்பு கீழே சிந்திவிட்டால் கூட அது தவறு என்று சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். இப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவியின் அருள் பொருந்திய கல்லுப்பை பார்த்தீங்கன்னா நம்ம நிலைவாசலில் கலர் கோலமாவு சேர்த்து கொட்டி வைப்பது அவ்வளவு சரியான முறை கிடையாது. இது இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்து கொண்டு இருப்பாங்க கோலமாவில் இவ்வாறு கலந்து போடுவது அப்படிங்கிறது. அழகுக்காக தேவைப்படுவது அப்படிங்கிறதுக்காக வேறு ஏதாவது பொருளை நம்ம கலந்து கூட கோலமாவில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இந்த கல்லுப்பை பயன்படுத்துவது பழக்கத்தை நம்ம விட்டு விடுவது நல்லது. இதே போல் எந்த நல்ல நாளாக இருந்தாலும் விசேஷ நாளாக இருந்தாலும் நீங்கள் போடக்கூடிய கோலத்தில் நிச்சயமாக சேர்க்கக்கூடிய வண்ணத்தில் நிச்சயமாக காவி கலர் அந்த இது இருக்க வேண்டும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இதை செம்மண் என்றும் சொல்வார்கள். செம்மண் பொடி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காவி கலரை. காவி என்பது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருளாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. ஆன்மீக ரீதியால் பார்த்தால் லட்சுமி கடாசத்தை உண்டு பண்ணும் ஒரு பொருள் காவி. நம்ம நினைக்கலாம் இப்படி லட்சுமி கடாசம் சொல்கிற இந்த பொருளை நம்ம கீழே கொட்டக்கூடாதுன்னு சொல்கிறோம், அப்போ இந்த பொடியை மட்டும் கொட்டுறோமே அப்படின்னு நம்ம சொல்வது உண்டு. ஏன்னா கல் உப்பு வேறு இது வேறு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால் இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கேள்வி கேட்பது உண்டு. அதற்கான பதில் தான் இது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காவி கலரில் போடக்கூடிய அந்த கோலம். அதுவே பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக பார்த்தால் காவி தீட்டி கோலம் போட்டால் பூச்சி பொட்டுகள் வீட்டிற்குள் என்பது அண்டாது என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் குடிசை வீடுகளில் பார்த்தீங்கன்னா காவி தீட்டி தான் அதன் மேலேயே கோலம் போடும் பழக்கம் இருந்து வந்தது. சிவப்பு நிற காவியால் பச்சரிசி மாவில் போடப்பட்ட வெள்ளை நிற கோலம் பளிச்சென்று கண்ணை பறிக்கும், பார்க்க கண்கோடி தேவை. அந்த காலத்தில் குடிசை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பூச்சி பொட்டு பிரச்சனை இருக்கும். அதை தவிர்ப்பதற்காக இந்த காவி அவர்கள் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் காவி போடும் பழக்கம் இன்று படிப்படியாக குறைந்து விட்டது என்பதுதான் உண்மை. ரொம்ப நம்மகிட்ட எந்த ஒரு கலர் பொடியும் வாங்குவதற்கும் நம்மகிட்ட அவ்வளோ வசதி இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா இவ்வாறு ஒரு சிறிய கோலம் போட்டு அதில் இந்த காவி பொடியாவது நம்ம தூவி வைப்பது நல்லது. இவ்வாறே நம்ம கோலம் போடுவதும் நல்லது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் கோலம் போடலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிறு சிறு வண்டுகள் பூச்சிகளுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை உள்ளவர்கள் இவ்வாறு அரிசி மாவில் நம்ம கோலம் போடுவது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். கல்லுப்பை கரை கல்லுப்பை பார்த்தீங்கன்னா கோலம் மாவோடு சேர்த்து யாராவது போடுறவங்களா இருந்தால் அதை இனிமேல் போடுறத தவிர்த்து விடுவது நல்லது.
அதோடு வேறு என்ன வண்ண பொடிகளை வேணுமானாலும் நம்ம சேர்த்து போடலாம். ஆனால் கல்லுப்பு என்பது பார்த்திங்கன்னா நம்ம உணவுக்கு பயன்படுத்துவது. அது மட்டும் இல்லாமல் அது லக்ஷ்மி தேவியின் அம்சமாக கருதப்படுகிறது. அதை நம்ம தரையில் சிந்தும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த லக்ஷ்மி தேவி கோவப்படுவாள். அப்படிங்கிறதுனால கல்லுப்பை எந்த காரணத்தை கொண்டு பார்த்திங்கன்னா நம்ம கீழே சிந்தவும் கூடாது, கோல மாவில் கலப்பது அப்படிங்கிறது கூடாது. உப்பு போன்ற லக்ஷ்மி கடாசம் நிறைந்த அந்த பொருட்களை உணவுக்காக பயன்படுத்துகின்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அதை முடிந்தளவு பார்த்திங்கன்னா கீழே சிந்தாத அளவுக்கே நம்ம பயன்படுத்தணும். எந்த பொருளையுமே கையாளும் பொழுது முதல்ல ஜாக்கிரதையாக நம்ம கையாளணும். தேவையில்லாமல் அதை நம்ம லேசாக தூக்குறோம்னு தூக்கி கீழே கொட்டி விடக்கூடாது. எல்லாமே ஒன்று தான், எல்லா பொருளுமே எல்லாமே நமக்கு தேவையானது தான். அதனால் எதையுமே அனாவசியமாக நம்ம கீழே சிந்தக்கூடாது. காலையில் எந்திக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல மனநிலையோடு எந்திங்க. உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மயிலோட மயில் தோகை விரித்து ஆடுகின்ற அந்த புகைப்படம், மேற்கூறிய பார்த்தீங்கன்னா கொக்கு, இவ்வாறான பறவைகள், நல்ல பறவைகளுடைய புகைப்படத்தை வாங்கி வைப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வீட்டிற்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எழுந்திருந்து பார்க்கும் பொழுதே நல்லவைகளை பார்க்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க இப்படி யாராக இருந்தாலுமே அவர்களுடைய ஃபோட்டோவை நம்ம பக்கத்திலே எழுந்திருக்கும் போது மாட்டி வைப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அன்றைய நாள் அந்த ஆனந்தத்தோடயே நமக்கு தொடங்குற மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம வெளியே போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு இறைவனை நம்ம மனதார் நினைத்து கொண்டு பூஜை செய்கிறோமோ விளக்கேற்றனா ஏற்றிட்டு நம்ம சமையல் அறையெல்லாம் சமையல் செய்து அன்றாட அந்த பணிகளை நம்ம செய்வதற்கு துவங்கலாம். இது ஒரு நமக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.